நீங்க எல்லாரும் மிரண்டு போற அளவுக்கு தமிழ் டப்பிங்ல மிஸ் பண்ணாம பார்க்க வேண்டிய மலையாள படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது புருஷ பிரேதம். 2 மணி நேரம் எதை பத்தியுமே யோசிக்காம வயிறு குலுங்க சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு காமெடி படம். ஆனா கடைசி அரை மணி நேரம் மட்டும் நம்மள சீட்டோட நுனியில உட்கார வைக்கிற அளவுக்கு பயங்கர த்ரில்லரா போயிட்டு இருக்கும். இப்படி ஒரு படத்தை யார் தான் விரும்ப மாட்டாங்க? இந்த படத்தோட ஹீரோ ஒரு பயங்கர காமெடி பீஸ். காமெடி பீஸ் மட்டும் இல்ல, இவர் ஒரு போலீஸ்காரர். எனக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி ஓவரா பில்டப் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இவரை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே செம ஃபன்னா இருக்கும். நீங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனா அந்த டைம்ல தான் இவர்கிட்ட ஒரு அனாதை பணம் கிடைக்கும். அந்த பணம் கிடைச்சதுல இருந்து 7 நாட்களுக்கு அந்த பணத்தை உரிமை கொண்டாடுறதுக்கு யாருமே வரமாட்டாங்க. அதனால போலீஸ் தரப்புல இருந்து அந்த பணத்தை எரிச்சிருவாங்க. ஆனா அந்த பணத்தை எரிச்சதுக்கு அப்புறமா இறந்து போனவர் என்னோட கணவர் தான், நான் தான் அவரோட மனைவி அப்படின்னு திடீர்னு ஒரு பொண்ணு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல பிரச்சனை பண்ணுவாங்க. என்னடா இது புது பிரச்சனையா இருக்கே அப்படின்னு படத்தோட ஹீரோ, அதாங்க நம்ம காமெடி போலீஸ், இப்ப வந்த பொண்ணு இறந்தவரோட மனைவி இல்ல அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறாரு அப்படின்றதான் இந்த படத்தோட மீதி கதை. சிரிச்சு சிரிச்சே செத்து போயிருவேங்க. கண்டிப்பா இந்த படத்தை நீங்க பார்த்தே ஆகணும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பூதகாலம். படத்துல மொத்தமே 5-6 கேரக்டர் மட்டும்தான் வரும். படமும் 1.75 மணி நேரம் மட்டும்தான் ஓடும். கொஞ்சம் பொறுமையா அதே நேரத்துல ஒரு திகில் நிறைந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த படம் தான் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். இந்த படம் பார்க்க பார்க்க ரொம்ப ஆர்வமா போய்கிட்டே இருக்கும். ஆஷா அப்படின்ற கேரக்டர்ல ரேவதி நடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு பக்கவாதத்துல படுத்திருக்கக்கூடிய ஒரு அம்மா இருப்பாங்க. கூடவே படிச்சு முடிச்சுக்கிட்டு வேலை இல்லாத ஒரு மகனும் இருப்பான். திடீர்னு ஆஷாவோட அம்மா இறந்து போனதுக்கு அப்புறமா அவங்களோட வீட்டுல என்ன மாதிரியான அமானுஷ்ய விஷயங்கள் நடக்குது அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. அது எதனால நடக்குது, அதுல இருந்து ஆஷா எப்படி தப்பிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் அவ்வளவு சூப்பரா காமிச்சிருப்பாங்க. மலையாள படம் எப்பவுமே கொஞ்சம் ஸ்லோவா தான் போகும். ஆனா பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா நமக்கு அப்படியே ஒரு திருப்தியை கொடுக்கும். அதே மாதிரி தான் இந்த பூதகால படமும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது திங்களஞ்ச நிச்சயம். கேரள மாநிலத்துல மலபார் பகுதியில ஒரு எளிமையான குடும்பம் இருக்கும். அந்த குடும்பத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த வீட்டுல இருக்கக்கூடிய மூத்த மகள் வீட்டை எதிர்த்து ஓடி போய் கல்யாணம் பண்ணிருவா. அதனால அந்த குடும்ப தலைவன் மூத்த பொண்ணு ஓடி போயிடுச்சு, அந்த அவமானத்தை துடைக்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டாவது பொண்ணுக்கு ஒரு NRI மாப்பிள்ளைய பார்த்து நிச்சயதார்த்தம் பண்றதுக்கு ஏற்பாடுகள்லாம் போயிட்டு இருக்கும். திங்கக்கிழமை என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது. அந்த வார இறுதியில அந்த ரெண்டாவது பொண்ணும் வீட்டை விட்டு வெளியே ஓடிடுவா. இந்த குடும்ப தலைவர் அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாக்குறதா இருக்கட்டும், அதுக்கப்புறமா என்கேஜ்மெண்ட்டுக்கு ஏற்பாடு செய்யறதா இருக்கட்டும், அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு அந்த பொண்ணு போடக்கூடிய திட்டமா இருக்கட்டும், செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். டைம் இருந்தா பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சுருளி. ரொம்ப சிம்பிளான படம் இது. அறிவியல் மற்றும் திகில் இந்த ரெண்டையுமே கலந்து ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த படம் தான் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ். இது தமிழ் டப்லையும் இருக்கு. தப்பியோடிய குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு 2 போலீஸ்காரங்க சுருளி அப்படின்ற கிராமத்துக்கு போவாங்க. ஆனா அந்த கிராமத்துக்கு போனதுக்கு அப்புறமா குற்றவாளி கிடைக்கிறானோ இல்லையோ அங்க நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்கும். கூடவே அங்க ஏலியன் மாதிரியான விஷயங்களும் இருக்கிறத கண்டுபிடிப்பாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படின்றதுதான் இந்த படத்தோட கதை. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது 1001 நுணுக்கங்கள். திருமண உறவு மற்றும் அதற்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்களை ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான விளையாட்டு மூலமா சொல்ல முடியும் அப்படின்னு நிரூபிச்ச படம் தான் இது. ஃப்ரெண்ட் ஒருத்தரோட கல்யாண நாளை கொண்டாடுறதுக்கு ஒட்டுமொத்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்கும் அவங்க குடும்பத்தோட ஒரு மாளிகையில ஒன்னா இருப்பாங்க. அந்த டைம்ல அவங்க ட்ரூத் ஆர் டேர் கேம் விளையாடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுவாங்க. நேரம் போக போக ஒரு சிலரோட ரொம்ப அந்தரங்கமான விஷயங்களும் வெளியே வர ஆரம்பிக்கும். இந்த கேம்ல அவங்க சொல்லக்கூடிய விஷயம் அவங்களோட பார்ட்னருக்கு ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்தையும் அந்த கேம்ல கொடுக்கும். ஏற்கனவே சண்டை போட்டுக்கிட்டு முட்டி மோதிக்கிட்டு தான் இருப்பாங்க. கடைசியில இந்த கப்பல்ஸ்லாம் எப்படி ஒண்ணு சேர்றாங்க, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சரி பண்றாங்கன்றதுதான் படத்தோட மீதி கதை. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அந்தாக்ஷரி. சிங்கம் படத்துல எப்படி நம்ம சூர்யா பிரச்சனைன்னு வரவங்களை கை கொடுத்து கட்டி பிடிக்க வச்சு அனுப்புவாரோ, அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு பிரச்சனைன்னு வரக்கூடிய எல்லாரையுமே அந்தாக்ஷரி விளையாட வச்சு அப்படியே வழக்க முடிச்சு அனுப்புவாரு இந்த போலீஸ் ஆபீசர். ஒரு கட்டத்துல வில்லன் கேங்ல இருந்து ஹீரோவோட பொண்ணுக்கு ஒரு கொலை மிரட்டல் வரும். அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய திகில் சம்பவங்கள் தான் இந்த படத்தோட கதை. டைம் இருந்தா கண்டிப்பா பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.